மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். தேசிய கல்வி நாள் விழா முஸ்லிம் மக்கள் கழகம் சார்பில் மாணவர்களுக்கு சீருடை. இந்திய விடுதலை இயக்கத்தின் மூத்த அரசியல் தலைவரும் இந்திய முஸ்லிம் அறிஞரும் இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சருமான மௌலானா அபுல் கலாம் ஆசத் நினைவு நாளான நவம்பர் 11 தேசிய கல்வி நாளாக நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மஸ்ஜிதே தாருஸ்ஸலாம் பள்ளிவாசலில் முஸ்லிம் மக்கள் கழகம் சார்பில் அல் மதரசுல் தாருஸ்ஸலாம் மதரசா மாணவர்களுக்கு சீருடை வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சி மௌலானா மௌலவி முகமது ஹாரூன் கிராத் ஓதலுடன் தொடங்கப்பட்டது. மௌலானா மௌலவி கம்பம் எஸ் சுல்தான் இப்ராஹிம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு ஹாஜி அப்துல் காதர் வரவேற்புரை வழங்கினார். முக்கிய நிர்வாகிகள் பள்ளிவாசல் செயலாளர் ஹாஜி எம் அப்துல் வாஹப், 27வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் கு ஷபியுல்லா, புது பள்ளிவாசல் பொருளாளர் ஹாஜி அப்துல் வஹாப், புது பள்ளிவாசல் தலைவர் ஜா அகமது பாஷா, மௌலானா பா பாஷித் அலி, எஸ் எம் நாசர் அலி, ஜை முகமது யூசுப் உள்ளிட்டோர் முன்னிலையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதரசா மாணவர்களுக்கு சீருடைகள் முஸ்லிம் மக்கள் கழக நிறுவன தலைவர் சாசு ஜைனுதீன் வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மௌலானா மௌலவி ஏ நியாஸ் அகமது நவாப் பள்ளிவாசல் இமாம், மௌலானா மௌலவி ஹ முகமது ஜாவித் மஸ்ஜிதே ரஹ்மானியா பள்ளிவாசல் இமாம், ப அலாவுதீன், மு மஸ்தான், ஆ சாதிக் பாஷா, நு சர்தார், ஆ முகமது ஜாஃபர் ஆகியோர் பங்கேற்றனர். நன்றி உரையை முஸ்லிம் மக்கள் கழக நகர செயலாளர் மு அப்துல் ஹகீம் வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசுகையில் சாசு ஜைனுதீன் அவர்கள் மௌலானா அபுல் கலாம் ஆசத் இந்திய விடுதலைப் போராட்டத்தில் முக்கிய பங்காற்றிய தலைவராகவும் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை வலியுறுத்தியவராகவும் இருந்ததை நினைவு கூர்ந்தார். இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக ஆரம்ப கல்வி அனைவருக்கும் இலவசமாக கிடைக்க பாடுபட்டவர் என்றும் அவர் தெரிவித்தார். தேசிய கல்வி நாளை முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் இளைஞிகள் கல்விக்காக முன்னேறி போராட வேண்டும் என்று முஸ்லிம் மக்கள் கழகத்தின் சார்பில் அவர் அழைப்பு விடுத்தார்.